அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு gurupeyarchi பலன்கள். gurupeyarchi பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீனராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற gurupeyarchi எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து யாருன்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிநாதன் அவர் தான், உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி அவர் தான். இப்போ 3ஆம் இடமான தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். இப்போ 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு போக போகிறார். வர மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:36 மணிக்கு, சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா குரு 3ஆம் இடத்துல இருக்க குரு 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். ரிஷபத்தில் இருக்க குரு மிதுன ராசிக்கு போயிடுவார். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மீனராசி நேயர்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிச்சிருச்சு, ராசியில் சனி வந்துட்டார். இப்போ 4ஆம் இடத்துக்கு குரு போக போகிறார், சரிங்களா? பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடத்துக்கு போகும்போது தான் நல்ல ஒரு குரு பயிற்சியாக அதிர்ஷ்டம் நிறைந்த குரு பயிற்சி சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா? இந்த 5 இடம் தான் குருக்கு உகந்த தகுந்த ஒரு இடம். இந்த 5 இடத்துக்கு குரு போனால் தான் நல்லது பண்ணுவார். ஆனால் மற்ற இடத்துக்கு போனால் நல்லது பண்ண மாட்டாருன்னு பார்த்தோம்னா அப்படியும் கிடையாது. மற்ற இடத்துக்கு போனாலும் சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக அவர் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதை ஒரு குரு எங்கே இருந்தாலும் சரிங்க, அவர் பார்வைக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. குரு ஒரு இடத்த பார்த்துட்டாலே அத்தனை தோஷங்களும் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். இதெல்லாமே இந்த குரு பார்வை மூலமாக கண்டிப்பாக நடக்கும். இப்போ ராசிநாதன் 4ஆம் இடத்துக்கு போயிட்டாரு, ராசிக்கு 10ஆம் அதிபதியும் 4ஆம் இடத்துக்கு போக போகிறார், சரிங்களா? இப்போ 4ஆம் இடத்துக்கு குரு போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான், பயப்பட வேண்டாம். 3ஆம் இடத்துக்கு கம்பேர் பண்ணும்போது 4ஆம் இடம் ரொம்ப பரவாயில்ல. ஆனால் உங்களுக்கு 7.5 சனி போயிட்டுருக்குன்னு கவனத்தில் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இந்த குரு மீறி உங்களுக்கு சனி வந்து பெருசாக வேலை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சனி மீறி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை செஞ்சிடாது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி பலன்னு பார்க்கும்போது sani peyarchi, guru peyarchi, ragu kethu peyarchi, இது முக்கியமான வருட கிரகங்கள், முக்கியமான பயிற்சிகள். அதில் வந்து முக்கியமாக பார்க்கக்கூடிய பயிற்சி என்னென்னா sani peyarchi தான். ஏன்னா சனி வந்து பாவகிரகம், ராகு கேது பாவகிரகங்கள். ராகு கேது இருக்கிற இடத்த பொறுத்து பச்சோந்தி மாதிரி மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் குரு வந்து பார்க்குற இடத்துக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுத்துருவார். ஆனால் சனி வந்து பார்க்குற இடம் வந்து சர்வநாசம் பண்ணும். இருக்கிற இடத்த பார்க்குற இடத்த வந்து கடுமையான பாதிப்பு கொடுக்கும். இப்போ நிறைய மீனராசிக்காரங்களுக்கு இந்த gurupeyarchi நடந்ததுக்கு அப்புறமும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போகிறது, ஹெல்த் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, மன உளைச்சல், சரியான தூக்கம் இல்லை, ஏதோ ஒரு டிப்ரெஷன் கொடுக்கறது, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது, இதெல்லாமே இந்த ராசியில் இருக்க சனி கொடுப்பார். ஏன்னா ராசிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரன், சந்திரங்கிறது உடல்காரகன், மனோகாரகன். அப்போ அந்த உடம்பு மேலே ஒரு இருள் கிரகம் வந்தால் எப்படி இருக்கும், அந்த இருள் கிரகத்தோட தாக்கம் இருந்தால் எப்படி இருக்கும், உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், டயர்டாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும், மனசில் ஒரு தெளிவு இருக்காது. பொதுவாக மீனராசிக்கு நேயர்களுக்கு குழப்பம் வந்துருச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுற கூடியது அப்படியே சும்மா போட்டு குழம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா சனிங்கிறது குழப்பத்துக்கு உண்டான கிரகம்.
உங்கள் மேலே ஒரு இருட்டுப்பட்டால் எப்படி இருக்கும்? நீங்கள் எப்படி ஸ்டடியாக இருப்பீங்க, எப்படி தெளிவாக இருப்பீங்க? அதுதான் இந்த சனியோட வேலை. சரிங்களா? அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. 4ஆம் இடத்துக்கு போகக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு மாற்றுறது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்துருவார். நம்ம என்ன ஏதுன்னு பார்ப்போம். சரிங்களா? இப்போ நாலாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வாகனத்தை மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான். ஒரு பிளாட் வாங்கணும்னு நினைக்கிறேங்க சார், ஒரு இடம் பார்த்துட்டோம், அட்வான்ஸ் கொடுக்கலான்ட்டு இருக்கோம், தாராளமாக கொடுக்கலாம். அதெல்லாம் நீங்கள் வாங்கலாம். நல்ல செலவு பண்ணிக்கோங்க, சுபவிரயங்கள் பண்ணிக்கோங்க. ஏழரை சனி வரும்போது சில நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணிட்டீங்கன்னா பெருசாக உங்களுக்கு பிரச்சனை வராது. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். அம்மாவோட ஹெல்த்தில் இருந்த அந்த பிரச்சனையும் ஓரளவு கொஞ்சம் ரெடியாகும். அது அவங்க உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் 4ஆம் இடம் அதெல்லாம் வச்சு பார்க்கணும். சில விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்க குரு வந்து எங்கே பார்ப்பார்? உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார். 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 8ஆம் இடத்தை குரு பார்த்தா என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் கிடைக்கிற ஏழரை சனி ஜென்ம சனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், வெளியே ஊர் போகிறது, வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சில பேர்த்துக்கு அமையும். ஆனால் எல்லாத்துக்கும் அமையும்னு பார்த்தீங்கன்னா அமையாது. ஒரு சில பேர்த்துக்கு தான் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி பொறுத்து பலன்கள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? குரு வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தையே பார்க்குறாரு. தொழில் நல்லா போகுங்க, அதெல்லாம் கவலையப்படாதீங்க. தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. சரிங்களா? கரெக்டாக தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக போகும். நான் கூட்டு தொழில் பண்ணுறேன், அவங்கள சேர்ந்து பண்ணுறேன், இவங்கள சேர்ந்து பண்ணுறேன்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக நஷ்டமாயிரும். புதுசாக தொழில் ஆரம்பிச்சிடாதீங்க. ஏன்னா ஜென்மசனி காலகட்டங்களில் தொழில் ஆரம்பித்து மேக்ஸிமம் தோற்று தான் போவாங்க. ஏற்கனவே தொழில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஓரளவுக்கு அப்படி சமாளிக்கலாம். 10ஆம் இடத்தை குரு பார்க்குறதுனால ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக தான் உங்களுக்கு இருக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். விரயம் வரும், செலவு வரும், அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது உங்களால். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து ஜென்மத்திலே சனி ஒரு பக்கம் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் உங்களுக்கு குரு பார்க்குறதுனால, அதுவும் அடுத்தமாக உங்களுக்கு குரு பயிற்சி நடந்து 4 நாள் கழிச்சே பாருங்கள், மே 18ஆம் தேதி ragu kethu peyarchi வந்துடும். கேது வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல வர்றார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஆனால் ராகு 12ஆம் இடத்துல வந்து குரு பார்வை இருக்கிறனால கட்டுக்கடங்காத செலவு, அதிகப்படியான செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். பணத்தை சேஃப்டி பண்ண முடியாது உங்களால். மீனராசிக்காரங்க பணத்தை சேஃப்டியே பண்ண முடியாது. ஏதோ ஒன்று தொழில் இறங்கலான்ட்டு இருப்பீங்க, ஏதோ ஒன்று ஆர்டர் வர்ற மாதிரி இருக்கும், அளவாக வரும், பெருசாக எதிர்பார்ப்பீங்க, நடக்காமல் போயிடும். ஆரம்பத்தில் கொடுக்குற மாதிரி கொடுத்து சனிக்கு எடுத்து விட்டுருவார். இதுதான் வேலையே. குரு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ சுப விஷயங்கள், சுப காரியங்களுக்காக செலவு பண்ணுறது இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். நான் அதனால் முன்னாடியே சொன்னேன், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். வீடு மாற்றுறது, ஒரு வெளியூர் வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். முக்கியமாக சொல்லப்போனால் திருமணம் பண்ணலாம். இந்த டைமில் வந்து திருமணம் பண்ணுறது, புத்திரபாக்கியம், இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? ஆனால் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா 4ல் குரு இருக்கிறது ஒரு நல்லது தான். ஆனால் ராசியில் இருக்க சனி அது நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. நம்ம குரு பயிற்சினா குரு பயிற்சியே வச்சு நம்ம சொல்ல முடியாது. அந்த குரு மட்டுமே உங்கள் வாழ்க்கையை மாற்றிடாது. சரிங்களா? மற்ற கிரகத்தையும் பார்க்கணும், சனியை பார்க்கணும், ராகு கேது, மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தா தான் நம்ம துல்லியமாக ஒரு முடிவுக்கு வர முடியும்.
பொதுவாகவே மீனராசிக்காரங்க ஏழரை சனியில் ஜென்ம சனியில் இருக்கீங்க. ஜென்ம சனியோட தாக்கத்தில் இருக்கிறனால எல்லா மீனராசிக்காரங்களும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். புதுசாக சொந்த தொழில் பண்ணிட வேண்டாம். வேலையை மாற்றிடாதீங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வேலையை மாற்றிடாதீங்க. உங்களுக்கு வேலை வாண்டடாக வெளியூரோ இல்லை வெளிநாட்டில் கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா மட்டும் நீங்கள் போங்க. நீங்களாக இருக்கிற வேலையை விட்டு அடுத்தவங்க சொன்னாங்க அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்கன்னு மாற்றிட்டிங்கன்னா அது பெரிய தலைவலியாக போய் உங்களுக்கு முடிச்சுட்ரும். பெரிய பிரச்சனையை கொண்டு போய் சனி உங்களை இது பண்ணி விட்டுருவார், சரிங்களா? அதனால் கவனமாக இருக்கணும், சரிங்களா? முன்னாடியே சொன்ன மாதிரி சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனத்தை மாற்றுறது, வண்டி வாகனத்தில் கொஞ்சம் ரிப்பேர் வைக்கும். நீங்கள் புது வாகனம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். இருக்கிற தொழிலை கண்டிப்பாக உங்களால் காப்பாற்ற முடியுங்க. பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. ஏன்னா சனி குருவோட வீட்டில் இருக்கார், குரு 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் இது இருக்கும், பெரிய அளவுக்கு லாபம் இருக்காது. அப்படியே ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் தொழிலை காப்பாற்றிக்கிற மாதிரி சமாளிக்கிற மாதிரி அப்படியே கொஞ்சம் போயிடும். செலவு இருக்கும், ஏதோ ஒரு செலவு உங்களுக்கு வச்சுட்டே இருக்கும். உங்களுக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்குறனால அப்படி இப்படின்னு உங்களுக்கு செலவு வந்துட்டு இருக்கும். அதை பார்த்துக்குங்க, சரிங்களா? நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஏழரை சனி உங்களுக்கு போயிட்டுருக்கு, gurupeyarchi வரப்போகுது உங்களுக்கு. அடுத்து ragu kethu peyarchi வரும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, எஸ்கேப். நீங்கள் கெட்ட தசாபுத்தி வந்துச்சுன்னா நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களை போட்டு சனியும் மற்ற கிரகமெல்லாம் போட்டு புழிஞ்செடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் நீங்கள் கண்டிப்பாக தப்பிச்சிருவீங்க. நீங்கள் வந்து poorattathi நட்சத்திரமா, uthirattathi நட்சத்திரமா, அல்லது revadhi நட்சத்திரமா, என்ன பாதம், என்ன நட்சத்திர பாதம். எல்லாரும் ஒரே நட்சத்திர பாதத்தில் பிறக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே வயசு போயிட்டு இருக்காது. 20 வயசுக்குள்ள இருப்பாங்க, 35 36 வயசில் இருப்பாங்க, 46 48 வயசில் இருப்பாங்க, 50 வயசு 60 வயசு மேலே ஒவ்வொரு வயசில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில அனுபவங்களும் சில விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கும் வாழ்க்கையில். அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதான்னு கண்டிப்பாக கிடையாது. ஏழரை சனி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டுருக்கு. தேவையில்லாத விரயங்கள் தான் உங்களுக்கு போயிட்டுருக்கு. மீனராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத வெட்டி செலவு தான், தேவையில்லாத விரயம் தான் போயிட்டுருக்கு உங்களுக்கு. ஒரு சில பேர் முன்ஜாக்கிரதையாக வீடு வாங்கிட்டீங்க, நிலம் வாங்கிட்டீங்க, அப்படி செட் பண்ணி வச்சிட்டீங்க. ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவு, அறுவை சிகிச்சைக்காக செலவு பண்ணது, இதெல்லாம் நடந்ததுங்க. அதான் உண்மை. அடுத்தவங்களை நம்பி ஏமாந்து போனீங்க. இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங், இந்த பிட்காயின், கிரிப்டோ கரன்சி, இந்த சமூக ஊடகங்களில் போய் போய் சிக்கினது, மாட்டினது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய போய் வந்து உங்களை ஏமாத்துனவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் பண விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும். ஏன்னா உங்களை போட்டு குழப்பம். ராசியில் இருக்க சனி வந்து உங்களை போட்டு குழப்பம். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களை அப்படி இப்படின்னு பண்ண வைக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, செலவு பண்ணுறது, அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலான்னு உங்களை அப்படியே யோசிக்க வச்சுட்டே இருக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துட்டிங்கன்னா கவனமாக இருங்க. 10 20 தடவை யோசிச்சு முடிவு எடுக்கிறது தப்பே கிடையாது. அவசர முடிவு, அவசரப்பட்டு முடிவில் இறங்க வேண்டாம். அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் இறங்கி பண்ணிட வேண்டாம், சரிங்களா? என்ன தசாபுத்தி, நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் நல்லா நடக்கும். கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நெகட்டிவ் நடக்கும். பொதுவாக 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பாவகிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி நடக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது உங்களுக்கு. 6ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்தால் கடன் பிரச்சனை, நோய், வம்பு வழக்கு வந்துடும். 8ஆம் அதிபதினா அசிங்கம், அவமானம், கேவலம், விபத்து, கண்டம், மரண பயம், இழப்பு, நஷ்டம் எல்லாமே இந்த 8ஆம் இடம் தான். அது தசாபுத்தி வந்து பாவகிரகங்களோட சேர்ந்தால் இன்னும் கொடுமையாக இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஏழரை சனி சமாளிக்க முடியும். இந்த குரு பயிற்சியில் ஈஸியாக சமாளித்து போயிட்டே இருப்பீங்க. கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா தான் மாட்டிக்குவீங்க, அதில் தான் பிரச்சனையே. ஜாதகத்தில் சில விஷயங்கள்லாம் இருக்குங்க, ரகசியம், நிறைய ரகசியம் இருக்கும். நம்ம அப்படியே பார்த்தாலே தெரிஞ்சிடும் என்ன தொழில் பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், ஜாதகருக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, கூட்டு தொழில் அமையுமா அமையாதா, திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், அதே மாதிரி வெளிநாட்டு பிரயாணம், மற்ற விஷயங்கள் எல்லாமே ஜாதகத்தை பார்த்தா நம்ம துல்லியமாக சொல்லிடலாம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி செக் பண்ணிக்கிங்க. உங்கள் சாதகமான காலகட்டம் என்ன, பாதகமான காலகட்டம் என்ன, உங்கள் நேரம் எப்போ நல்லாயிருக்கும், நெகட்டிவான டைமில் நல்லா கெட்ட நேரத்தில் வந்து எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அத்தனையுமே உங்கள் ஜாதகத்தை பார்த்தா நம்ம துல்லியமாக சொல்ல முடியும், தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஜாதகம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ரூட்டை பார்த்து உங்கள் வழியை பார்த்து போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அவங்க இதுதான் நம்ம ரூட்டு, இப்படி தான் நம்ம வழின்னா பாட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லைன்னா தடுமாறிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் சுற்றி நிறைய கெட்ட விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு ரூட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுபடி உங்களால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண முடியும். கரெக்டாக நீங்கள் உங்களால் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்க முடியும். சரிங்களா? நேரம் நல்ல நேரமாக கெட்ட நேரமாக என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, உங்கள் சாதகமான காலகட்டம் என்ன, பாதகமான காலகட்டம் என்ன, எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.